வணக்கம் நேயர்களே, இது Sharmila talkies. நான் உங்கள் doctor Sharmila. Violence against women அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து தொடர்ந்து நம்ம வந்து பேசிக்கிட்டு இருக்கோம். அதுவும் குறிப்பாக வேற யாராவது ஒரு மாநிலத்துல வந்து நடந்துச்சு அப்படின்னா, அதுவும் குறிப்பாக எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்கள்ல நடந்ததுன்னா பாஜக எப்படி களத்துல இறங்கி தீவிரமா சட்டம் ஒழுங்கு சரியில்லை, மாநில அரசு சரியில்லை அப்படிங்கிற ஒரு அரசியல் ப்ராபகேண்டா பண்ணுவாங்க அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். இன்னைக்கு கிட்டத்தட்ட வெஸ்ட் பெங்கால்ல அதுதான் நடந்துகிட்டு இருக்கு. தொடர்ந்து இரண்டு சம்பவங்கள். ஒண்ணு வந்து ஒரு லா காலேஜ் ஸ்டூடெண்ட், அந்த ஸ்டூடெண்ட்டை அந்த காலேஜை சேர்ந்த ஒரு சீனியர் கேங் ஒண்ணு சேர்ந்து கூட்டு பாலியல் வன்கொடுமை செஞ்சிருக்கிறாங்க. அதே மாதிரி இன்னொரு பிரைவேட் மெடிக்கல் காலேஜ்ல செகண்ட் இயர் படிக்கக்கூடிய ஒரு ஸ்டூடெண்ட் தன்னுடைய ஆண் நண்பரோட நைட் 8:30க்கு வெளியில டின்னர் சாப்பிட போயிருக்கிறாங்க. அப்போ அந்த ஆண் நண்பருக்கு தெரிஞ்ச அவருடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமா சேர்ந்து இந்த பெண்ணை கடத்தி கொண்டு போய் கூட்டு பாலியல் வன்கொடுமை செஞ்சிருக்கிறாங்க. இது வெஸ்ட் பெங்கால்ல ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. எந்த அளவுக்கு பரபரப்பு அப்படின்னா, எதிர்கட்சி ஆளக்கூடிய மாநிலங்கள்ல இது போன்ற சம்பவங்கள் நடந்தா பாஜக எப்படி தீவிரமா களத்துல குதிச்சு அரசியல் பண்ணுவாங்களோ அதே அரசியலை இன்னைக்கு வெஸ்ட் பெங்கால்ல பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் அடுத்த வருஷம் வெஸ்ட் பெங்கால்ல வந்து சட்டப்பேரவை தேர்தல் வரப்போகுது அப்படிங்கறதுனால இன்னும் தீவிரமா இதை கையில எடுத்துக்கிறாங்க. அதுவும் உச்சகட்டமாக இப்ப பாத்தீங்கன்னா ஆளுநர் ஆனந்த் போஸ் அவர்கள் வெஸ்ட் பெங்கால்ல சட்டம் ஒழுங்கு சரியில்லை, அதுவும் ஒரு பெண் முதலமைச்சர் ஆளக்கூடிய மாநிலத்துல இப்படி ஒரு சம்பவங்கள் நடக்குதே, அதுவும் மம்தா பானர்ஜி சொன்ன ஒரு விஷயம் வந்து பயங்கர ஒரு எதிர்மறையான ஒரு ரியாக்ஷனை ட்ரிகர் பண்ணியிருக்கு. அவங்க என்ன சொல்றாங்க, ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும், நீங்க வந்து 6 மணிக்கு மேல வெளியே போகாம இருந்தீங்கன்னா இது போன்ற சம்பவங்களை அவாய்ட் பண்ணிடலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. அது ஒரு பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கிற வலுவான கண்டனங்களை வந்து அவர் பதிவு பண்ணியிருக்கிறாரு. அதாவது பெண்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டியது ஒரு அரசுடைய கடமை, அதை விட்டுட்டு அவங்களுக்கு இந்த மாதிரி அட்வைஸ் பண்ணிட்டு இருக்கீங்களே அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து அவர் கேட்டிருக்கிறாரு. நியாயமான ஒரு கேள்விதான், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா இதெல்லாம் எதிர்கட்சி ஆளக்கூடிய மாநிலங்கள்ல மட்டும்தான் கேட்கறாங்களே தவிர பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள்ல நடக்கக்கூடிய சம்பவங்களை வந்து இந்த சங் பரிவார் ஈகோ சிஸ்டம் டோட்டலா கடந்து போயிடுறாங்க. அது வந்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியால நியூஸ் ஆக மாட்டேங்குது அப்படிங்கிறது ஒரு பக்கம். இது எல்லாத்தையும் தாண்டி அரசியல் அப்படிங்கிறத தாண்டி ஒரு நாடாக, ஒரு நாட்டுடைய பிரஜையாக நாம எப்படி இது போன்ற விஷயங்களை வந்து அணுக போறோம் அப்படிங்கிறத வந்து நம்ம யோசிக்கணும். இப்ப ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பிரகாரம் நீங்க பாத்தீங்கன்னா ஃபிரான்டியர்ஸ் அப்படிங்கிற ஒரு பத்திரிகையில வந்து டீடைல்டா ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் கொடுத்திருக்காங்க. நான் முதல்ல ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சொல்லிடுறேன். ஒரு சில டேபிள்ஸ், ஒரு சில மேப்ஸ் வந்து உங்களுக்கு வந்து நான் போட்டு காட்ட சொல்றேன். இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பிரகாரம் பாத்தீங்கன்னா 2023ல, அதாவது 2023 வரைக்கும் தான் இது போன்ற ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வந்து ஒன்றிய அரசு தரப்புல அவைலபிளா இருக்கு அப்படிங்கிறதே ஒரு பெரிய அவலம். ஏன்னா இன்னைக்கு 2025ல இருக்கும். அதுக்கப்புறம் சரியான ஒரு தரவுகளை இந்த ஒன்றிய அரசு மெயின்டைன் பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறதே ஒரு பெரிய கேள்விக்குறியான ஒரு விஷயம். ஏன்னா இது போன்ற இம்பார்ட்டன்ட் விஷயங்களை, இது போன்ற தரவுகளை கான்ஸ்டன்டா அப்டேட் பண்ணி மெயின்டைன் பண்ணாதான் எந்த அளவுக்கு ஒரு நாடாக இது போன்ற விஷயங்களை நாம வந்து டேக்கிள் பண்றோம் அப்படிங்கிற உண்மையான நிலைமை தெரியும். ஆனா 2023 வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா டோட்டல் கிரைம் அகேன்ஸ்ட் விமென்ல முதல் 6 இடங்களில் இருக்கக்கூடிய மாநிலங்கள்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல உத்தரப்பிரதேஷ், இரண்டாவது பிளேஸ்ல மகாராஷ்டிரா, ராஜஸ்தான் மூன்றாவது இடம், வெஸ்ட் பெங்கால் நான்காவது இடம், மத்திய பிரதேஷ் ஐந்தாவது இடம், தமிழ்நாடு ஆறாவது இடம். உத்தரப்பிரதேஷ்ல வந்து கிட்டத்தட்ட 66,000 கேசஸ் நடக்குதுன்னா தமிழ்நாட்டுல கிட்டத்தட்ட 27,000 கேசஸ் இருக்கு. உடனே சங்கிகள் வக்காலத்துக்கு வருவாங்க, உத்தரப்பிரதேஷுடைய பாப்புலேஷன் என்ன, தமிழ்நாடுடைய பாப்புலேஷன் அதுல 3ல் 1 பங்கு தானே, இதை நீங்க எப்படி கம்பேர் பண்ணலாம் அப்படிங்கிற கேள்வி கேட்பாங்க. அதனால கிரைம் ரேட், அதாவது லட்சம் பெண்களுக்கு எத்தனை இது போன்ற குற்றங்கள் நடக்குது, கிரைம் ரேட் அப்படின்னு எடுத்துக்கிட்டு பாத்தீங்கன்னா அதுல முதல் 5 இடத்தில் இருக்கக்கூடிய மாநிலங்கள் தெலுங்கானா, ராஜஸ்தான், ஒடிசா, ஹரியானா, கேரளா. இந்த crime rate per lakh female population அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுல தமிழ்நாட்டுடைய பர்சன்டேஜ் பாத்தீங்கன்னா 40.3. நேஷனல் ஆவரேஜ்ங்கிறது 66.2 இருக்கு. ஆனா தமிழ்நாட்டுடைய கிரைம் ரேட் பாத்தீங்கன்னா 40.3. சோ இந்தியாவில இருக்க ஒட்டுமொத்த மாநிலங்கள்ல பாத்தீங்கன்னா ரிலேட்டிவ்லி சேஃப் மாநிலமாக தமிழ்நாடு இருக்கு. ஒட்டுமொத்தமா பெண்களுக்கு மிகவும் பாதுகாப்பான மாநிலம், இங்க தவறே நடக்கிறது இல்ல அப்படின்னா நாம பொய் சொல்லி இதை பூசி முழுக முடியாது. இங்கேயும் தவறுகள் நடக்குது. ஆனா மற்ற மாநிலங்களை, அதுவும் குறிப்பாக பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களை கம்பேர் பண்ணும் பொழுது இங்க ரிலேட்டிவ்லி கம்மி. Tamil Nadu relatively safe for women. ஆனா இதுல என்ன அரசியல் அப்படின்னு பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு ஆதரவா பேசுறாங்க, கிரைம் ரேட்டை வச்சு பேசுவாங்க. ஆனா தமிழ்நாட்டுக்கு எதிராக ஒரு அரசியலை களத்துல பரப்பணும்னு நினைக்கிறவங்க ஓவரால் நம்பர் ஆஃப் கேசஸ வச்சு பேசுவாங்க. இப்படிப்பட்ட ஒரு ஸ்கியூட் அப்ரோச், ஒரு பொலிட்டிக்கல் இன்ட்ரெஸ்ட் இல்ல ஒரு சோசியல் வெஸ்டட் இன்ட்ரெஸ்டோட இருக்கக்கூடிய அப்ரோச் எல்லா தளங்கள்லயும் இருக்கு. ஆஸ் அ சொசைட்டியே நீங்க யோசிச்சு பாருங்களேன், கிரைம்ஸ் அகேன்ஸ்ட் விமென் எல்லாத்தையும் நாம ஒரே மாதிரி பாக்குறோமா? ஒரு உயர்ஜாதி வகுப்பை சேர்ந்த ஒரு பெண்ணுக்கு இது போன்ற விஷயங்கள் நடக்கும் பொழுது மீடியா அதை அவ்வளவு தூரம் பப்ளிசைஸ் பண்றாங்க. ஆனா அதே சமூக ரீதியாக பொருளாதார ரீதியாக பின்தங்கிய சமூகத்தில் வரக்கூடிய பெண்களுக்கு இது போன்ற ஒரு விஷயம் நடந்ததுன்னா அது பெரிய ஒரு பேசும் பொருளாகவோ ஒரு செய்தியாகவோ ஆறதில்ல. சும்மா ஒரு பெட்டி செய்தியோட அதை கடந்து போயிடுறாங்க. கொஞ்ச நாள் முன்னால தமிழ்நாட்டுல ஒரு பெண் ரிதன்யா அப்படிங்கிற ஒரு பெண் தற்கொலை செய்து கொண்டாள். டௌரி ஹராஸ்மெண்ட் அப்படின்னு அந்த பொண்ணு ஆடியோ மெசேஜ் எழுதி வச்சுட்டு தற்கொலை பண்ணிக்கிட்டா. கிட்டத்தட்ட ஒரு மாசம் அந்த நிகழ்வை பத்தி எல்லாரும் பேசுனாங்க. ஆனா அதே காலகட்டத்துல இதே போன்ற டௌரி ஹராஸ்மெண்ட்னால எத்தனையோ கேசஸ் நடந்தது.
எத்தனையோ பெண்கள் வந்து இறந்து போனாங்க. திருவள்ளூர்ல ஒரு பட்டியலினத்தை சேர்ந்த பெண் இதே மாதிரி கல்யாணம் ஆன 3வது நாள் அந்த பெண் தற்கொலை பண்ணிக்கிட்டா. காரணம் என்னன்னா, ஒரு ஏசி கொடுக்கல அப்படிங்கிறதுக்காக அந்த பெண்ணுடைய மனசு ரொம்ப புண்படும் மாதிரி பேசியிருக்கிறாங்க. ஆனா அது ஒரு பெரிய செய்தி ஆகல. அப்போ பாதிக்கப்பட்ட பெண் எந்த சமூகத்தை சேர்ந்தவங்க, எந்த பின்னணியை சேர்ந்தவங்க, எந்த சோசியல் ஸ்ட்ராட்டாவை சேர்ந்தவங்க அப்படிங்கிற வச்சுதான் அந்த நியூஸையே நாம கன்சியூம் பண்றோம். இது யாருடைய தப்பு? அதே மாதிரி குற்றம் சாட்டப்பட்ட நபர் எந்த பின்னணியில இருந்து வராரு, அவருக்கு பின்னால யார் இருக்கிறாங்க, எந்த சாதிய கட்டமைப்பு இருக்கு, எந்த அரசியல் கட்சி இருக்கு, அதை பொறுத்துதான் அவர் உண்மையிலே குற்றவாளியா இல்லையா அப்படிங்கிற ஒரு ஜட்ஜ்மெண்ட்டுக்கு நாம வரோம். இது சமூகத்துல இருக்கக்கூடிய குறைபாடு இல்லையா? எல்லா பிரச்சனையும் பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய எல்லா வன்கொடுமையும் ஒரே பார்வையோட நம்ம பார்க்க வேண்டிய ஒரு தேவை இருக்கு இல்லையா? அப்போ நம்மளுடைய மைண்ட் செட்டை யூஸ் பண்ணி இங்க ஒரு கூட்டம் அரசியல் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கறத நாம எப்போ உணர போறோம்? எல்லா அரசியல் கட்சிகளும் இது பண்றாங்க. Let us not single out any particular political party. ஆனா இத மற்ற அரசியல் கட்சிகளை விட கூடுதலா Bjp பண்றாங்க. Bjp ஆளக்கூடிய மாநிலங்கள்ல பெண்களுக்கு எதிராக வன்கொடுமைகள் நடக்கிறதே இல்லையா? இப்போ ரீசெண்டா யூபியில கர்வா சௌத் அன்னைக்கு 12 குடும்பங்களை ஏமாத்தி இருக்கிறாங்க. ஒரு குரூப்பா, ஒரு ஆர்கனைஸ் நெட்வொர்க்கா பெண்களை விக்டிமைஸ் பண்ணி அவங்கள பயன்படுத்தி ஏமாத்தி நகை பணத்தோட ஓடி போயிருக்காங்க. அதை சம்பந்தமா நான் ஒரு வீடியோவே பண்ணி போட்டிருக்கேன். மத்திய பிரதேஷ்ல ஏழை எளிய குடும்பங்களை சேர்ந்த பெண்களை சந்த வியாபாரம் மாதிரி கொண்டு போய் நிறுத்தி அரசாங்க பத்திரத்துல 50 ரூபா ஸ்டாம்ப் பேப்பர்ல கான்ட்ராக்ட் போட்டு 6 மாசம் 1 வருஷம்னு மனைவியா கூட்டிட்டு போறாங்க. இதுல வயசு குறைவா இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு வந்து வேல்யூ ஜாஸ்தியா 5000 ரூபாயில இருந்து 2 லட்சம் ரூபாய் கொடுத்து வாடகை மனைவியாக கூட்டிட்டு போறாங்க 6 மாசத்துக்கு 1 வருஷத்துக்குன்னு. அரசாங்க ஸ்டாம்ப் பேப்பர்ல கான்ட்ராக்ட் போடுறாங்க. இதை இன்னும் மத்திய பிரதேச அரசாங்கம் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கு. பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள்ல பாஜக தலைவர்கள் பொறுப்புல இருக்கிறவங்க தப்பே பண்ணது இல்லையா? இப்ப பாருங்க, ரீசெண்டா மத்திய பிரதேஷ்ல ஒரு காலேஜ்ல நடந்த கல்ச்சுரல் ப்ரோக்ராம்ல ஏபிவிபிஐ சேர்ந்த ஸ்டூடெண்ட்ஸ் குழந்தைங்க உடை மாற்றும் பொழுது அதை ரகசியமா எட்டி பார்த்து வீடியோ எடுத்த கிரைமுக்காக அவங்களை அரெஸ்ட் பண்ணிருக்கிறாங்க. டெல்லி யூனிவர்சிட்டியில ஏபிவிபிஐ சேர்ந்த ஒரு மாணவி, அந்த அம்மா ஸ்டூடெண்ட் யூனியன்ல ஏதோ பொறுப்புல இருக்கிறாங்களாம், அவங்களுக்கு எதிராக டிசிப்ளினரி ஆக்ஷன் எடுத்த ஒரு பட்டியலின சமூகத்தை சேர்ந்த ப்ரொஃபசர், அந்த ப்ரொஃபசரை பிரின்சிபல் ரூம்ல வச்சு பிரின்சிபலுக்கு முன்னால போலீஸ்க்கு முன்னால அந்த அம்மா கன்னத்துல அரைஞ்சிருக்கிறாங்க.
எங்க இருந்து வருது இந்த தைரியம்? யார் கொடுக்கக்கூடிய தைரியம்? நம்ம பின்னால ஒரு அரசியல் அமைப்பு இருக்கு அப்படிங்கிற தைரியத்துல தானே ஒரு ப்ரொஃபசரை கை நீட்டி அடிக்கணும் அப்படின்னு தோணுது. கேரளால ஒரு வாரம் முன்னால ஒரு இளைஞர் தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார். தற்கொலைக்கு முன்னால டீடைல்டா ஒரு வீடியோ அவர் வெளியிட்டிருக்கிறார். என்னுடைய தற்கொலைக்கு RSS தான் காரணம். என்ன தீராத பிசிக்கல் அபியூஸ் மற்றும் செக்ஷுவல் மென்டல் அபியூஸ்க்கு அவங்க உள்ளாக்கி இருக்கிறாங்க. தயவு செஞ்சு உங்க வீட்டுல குழந்தைங்க இருந்ததுன்னா அதை RSS BJP கிட்ட இருந்து காப்பாத்துங்க அப்படின்னு பேசிட்டு தற்கொலை பண்ணிருக்காங்க. எத்தனையோ மாநிலங்கள்ல எத்தனையோ பிரச்சனைகளை நாம பேசும் பொழுது எல்லாரும் கேக்குறாங்க. அதுவும் குறிப்பாக இங்க இருக்கக்கூடிய சங்கிகள் தற்கூரிகள் எல்லாம் கேட்கக்கூடிய கேள்வி என்னன்னா, நீங்க எப்ப பார்த்தாலும் யூபியை பத்தி பேசுறீங்க, எப்ப பார்த்தாலும் மணிப்பூரை பத்தி பேசுறீங்க, தமிழ்நாட்டுல நடந்தா நீங்க பேச மாட்டேங்கிறீங்க. தமிழ்நாட்டுல நடக்கிறதுக்கும் நாங்க பேசுறோம், அண்ணா யூனிவர்சிட்டியில நடந்ததுக்கும் நாம பேசணும். ஆனா நீங்க பேசுறீங்களா? நாங்க எல்லாத்துக்கும் சேர்த்து தானே பேசுறோம், நீங்க பேசுறீங்களா? இன்னைக்கு கொல்கத்தால நடந்தாலும் நாங்க பேசுறோம், யூபியில நடந்தாலும் பேசுறோம், மணிப்பூர்ல நடந்தாலும் பேசுறோம், பஞ்சாப்ல ராஜஸ்தான்ல நடந்தாலும் நாங்க பேசுறோம். ஆனா உங்களுக்கெல்லாம் மற்ற மாநிலங்கள்ல நடந்தா மட்டும் செலக்டிவ் அம்னீஷியா வந்துருது, ஏன் பேச மாட்டேங்கிறீங்க? இதுல குறிப்பாக பெண் அரசியல் தலைவர்களிடம் நான் இந்த கேள்வியை முக்கியமா கேட்க விரும்புறேன். பெண்களுக்கான பாதுகாப்பு அப்படிங்கிறது ஒட்டுமொத்த பெண்களுக்கான பாதுகாப்பு. அவங்க எந்த அரசியல் பின்னணியை சேர்ந்தவங்களா இருந்தாலும் சரி, அரசியல் கட்சியில இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, பெண்களை பெண்களை பாருங்க. எத்தனை பெண் அரசியல் கட்சி தலைவர்கள் அவங்க கட்சிக்குள்ளேயே பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய இது போன்ற விஷயங்களுக்காக குரல் கொடுத்திருக்கிறாங்க. திமுகவுல ஒரு அமைச்சர் பெண்களை பத்தி இழிவா பேசினா உடனே கனிமொழி அவர்கள் கிட்ட இருந்து கண்டனம் வருது, இது தவறு, இதை செய்யாதீங்க அப்படின்னு. ஒரு கடைக்கோடி தொண்டன் மேடையில ஏறி எதிர்கட்சியை சேர்ந்த குஷ்புவை பத்தி கேவலமா பேசுனதுக்கு உடனே கனிமொழி கிட்ட இருந்து கண்டனம் வருது, இது தவறு, இது யாரு செஞ்சாலும் தவறு, இதை நாங்க கண்டிக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. உடனே அவங்க மேல ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கிறாங்க. ஆனா பாஜகவுல இது நடக்குதா? உங்க கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய பெண்களுக்கே பாதுகாப்பு இல்ல. பல்வேறு காலகட்டங்கள்ல அவங்களே வெளியில வந்து உங்கள் கட்சியில் இருக்கக்கூடிய ஆண் தலைவர்களை பற்றி குற்றச்சாட்டு சொல்லியிருக்கிறாங்க. என்னைக்காவது வானதி ஸ்ரீனிவாசனோ தமிழிசை சவுந்தரராஜனோ குஷ்புவோ இதை எதிர்த்து ஒரு வார்த்தை கண்டனத்தை பதிவு பண்ணியிருக்கிறாங்களா? ஆனா எதிர்கட்சி ஆளக்கூடிய மாநிலங்கள்ல இது போன்ற விஷயங்கள் நடந்ததுன்னா உடனே சட்டம் ஒழுங்கு சரியில்லை, இதுக்கு ஸ்டாலின் தான் முதல் சொல்லணும் அப்படின்னு களத்துல இறங்கி வந்து பேசுறீங்களே, நீங்க பேசுறதை நாங்க அப்ரிஷியேட் பண்றோம். ஆனா எல்லாருக்கும் பேசுங்க அப்படின்னு தான் நாங்க கேக்குறோம். முதல்ல உங்க கட்சியில் இருக்கக்கூடிய பெண்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்யுங்க.
நேத்து பாருங்க, அந்த பிரக்யா டாக்கூர் ஒரு போலி சாமியார் ஒருத்தவங்க இருக்கிறாங்கல்ல, இந்த மாலேகான் குண்டு வெடிப்புல கூட அந்த அம்மாவுக்கு எந்த சம்பந்தமும் இல்ல அப்படின்னு சொல்லி விடுதலை பண்ணாங்கல்ல. நேத்து அந்த அம்மா பேசியிருக்கு. என்ன பேசிருக்கு தெரியுமா? இஸ்லாமியர்களோட பழகக்கூடிய பெண்கள் உங்க வீட்டுல இருந்தாங்களா, அவங்க காலை உடைச்சு போடுங்க அப்படின்னு பேசிருக்கு. என்ன மாதிரியான ஒரு மனநிலையை நீங்க ஏற்படுத்துறீங்க? ஒரு பக்கம் பாரத் மாதா கி ஜெய்னு பேசுறீங்க, நாரி சக்தியை மேம்படுத்தணும் அப்படின்னு பேசுறீங்க. ஆனா இன்னொரு பக்கம் பெண்கள் வந்து வேற யார்கிட்டயாவது சாதாரணமா பழகுனா கூட காலை உடைச்சு வீட்டுல உட்கார வைங்க அப்படின்னு பேசுறீங்க. அப்ப சமூகத்துல தொடர்ந்து இந்த ஆணாதிக்கம், பிற்போக்குத்தனம் இதெல்லாம் ஒரு பக்கம் நீங்க வளர்த்து விட்டுட்டு, இன்னொரு பக்கம் பெண்களை தெய்வமாக மதிக்கிறோம், பெண்களை பாதுகாக்கிறோம், இன்னொரு பக்கம் பெண்களை தெய்வமாக மதிக்கிறோம், பெண்களை பாதுகாக்கிறோம் அப்படின்னு நீங்க சொல்றது உங்களுக்கே ரொம்ப கேவலமா இல்ல? எவ்வளவு பெரிய ஒரு இரட்டை நிலைப்பாடா இது இருக்கு. முக்கியமான பொறுப்பில் இருக்கக்கூடிய ஆளுநர்கள் இப்படி பேசுறதுதான் இன்னும் ஆச்சரியமாக இருக்கு. RN Ravi போன்றவர்கள் சிதம்பரத்துல குழந்தை திருமணங்கள் நடத்தி வைக்கிறாங்க அப்படிங்கறத ஆதாரங்களோட ஊடகங்கள் வெளியிட்டதுக்கு பிறகும் அப்படி ஒரு விஷயம் நடக்கவே இல்லை அப்படின்னு டைம்ஸ் ஆஃப் இந்தியா போன்ற பத்திரிகைகள்ல பேட்டி கொடுக்குறாங்க. அப்ப ஒரு பக்கம் சமூகத்துல இருக்கக்கூடிய பிற்போக்குத்தனத்தை பொத்தி பொத்தி பாதுகாத்து வளர்த்து விடுறீங்க, இன்னொரு பக்கம் எதிர்கட்சிகளை குற்றம் சொல்றீங்க. தொடர்ந்து பெண்களுக்கு எதிரான இது போன்ற கொடுமைகள் வந்து இந்த நாட்டுல நடந்துகிட்டு இருக்கு, நாளுக்கு நாள் இது அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதுக்கு என்ன காரணம்? சமூகத்துல இருக்கக்கூடிய இந்த ஆணாதிக்க மனோபாவம், இந்த ஜெண்டர் இன்இக்வாலிட்டி தானே காரணம். அப்ப அதை களைவதற்கு ஒரு மல்டி பார்ட்டிசன் அப்ரோச் தானே தேவைப்படுது. இந்தியால இருக்கக்கூடிய ஒவ்வொரு பெண்ணையும் நம்ம வீட்டு பெண்ணா நீங்க நினைக்கணும். எதிர்கட்சி மாநிலங்கள்ல நடந்தா நாங்க அரசியல் பண்ணுவோம், எங்க மாநிலங்கள்ல நடந்தா நாங்க எதுவும் நடவடிக்கை எடுக்க மாட்டோம் அப்படின்னு இருக்கிறது, பிரிஜ்பூஷன் போன்றவர்களை பொத்தி பொத்தி பாதுகாப்பது, இதெல்லாம் பண்ணிட்டு பெண்கள் பாதுகாப்பை பத்தி பேசுறதுல என்ன அர்த்தம் இருக்கு? இதையும் மீறி ஏதாவது ஒரு பெண் வெளியில வந்து கம்ப்ளைண்ட் பண்ணா உடனே விக்டிம் பிளேம் பண்றது, ஷேம் பண்றது, 6 மணிக்கு மேல ஏன் வெளியே வரீங்க, ஆண் நண்பர்களோட ஏன் நின்னு பேசுறீங்க, ஏன் இந்த மாதிரி ட்ரெஸ் போடுறீங்க, ஏன் அங்க போறீங்க? இதனாலதான் பாதி பேர் வெளியில வந்து சொல்லவே மாட்டேங்கிறாங்க. என்ன சொன்னா நியாயம் கிடைக்கும் அப்படிங்கிறத விட அசிங்கமும் அவமானமும் தான் வருது அப்படிங்கிற பயத்திலேயே பாதி பேர் சொல்லவே மாட்டேங்கிறாங்க. எவ்வளவு பெரிய கேவலம்னா, இந்தியாவை உலகத்திலேயே மிகப்பெரிய ஜனநாயக நாடு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்தியாவை எதிர்த்து வெளிநாடுகள்லாம் வந்து டிராவல் அட்வைசரிஸ் வெளியிடுறாங்க. தயவு செஞ்சு பெண்களை இந்தியாவுக்கு தனியா போயிடாதீங்க, ஏன்னா இந்தியாவுல உங்களுக்கு பாதுகாப்பு இல்லை.
இது ஒவ்வொரு இந்தியனும் தலைகுனிய வேண்டிய ஒரு விஷயம். தமிழ்நாட்டுல பெண்கள் பாதுகாப்பா இருக்காங்க, அதனால மத்த மாநிலங்களை பத்தி நான் ஏன் கவலைப்படணும் அப்படின்னு கடந்து போயிட முடியாது. இந்தியாவுடைய எல்லைக்குள்ள எந்த ஒரு பெண் காலடியை எடுத்து வச்சாலும் அவளுடைய பாதுகாப்பு ஒவ்வொரு இந்தியனுடைய சமூக பொறுப்பு. அதனால எந்த மூலை முடுக்குல எது நடந்தாலும் அதை நாங்க கேள்வி கேட்கத்தான் செய்வோம். இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் இதுல நான் பதிவு பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த கரூர் சம்பவத்துல பாதிக்கப்பட்டவங்களுக்கு எல்லாம் விஜய் வந்து 20 லட்சம் ரூபாய் கொடுத்துட்டாரு பாருங்க, தான் சொந்த கஷ்டப்பட்டு உழைச்ச காசுல 20 லட்சம் ரூபாய் கொடுத்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லி பாதிக்கப்பட்ட மக்களை வச்சு வீடியோ பண்ணி விஜயை போற்றி பாராட்டி அடுத்த தேர்தல்ல அவர் கண்டிப்பா சிஎம் வரணும், அதுக்காக நஷ்ட இடம் நாங்க எங்க பையனோட உயிரை கொடுத்திருக்கோம், என் பையன் போனது கூட எனக்கு கவலை இல்ல, ஆனா அவனுடைய கடைசி ஆசை நிறைவேறணும், விஜய் சிஎம் ஆகணும், இப்படி எல்லாம் வீடியோ எடுத்து போடுறீங்க. இதை நீங்க அரசியலாக்க முயற்சி பண்ணும் பொழுது எதிர்கட்சிகள் அதுக்கு ரியாக்ட் பண்றாங்க. இன்னைக்கு திமுக ஆதரவாளர்கள், திமுக சார்பில் பேசக்கூடியவர்கள் காசை வாங்கிக்கிட்டு பாருங்க, பெத்த பிள்ளையே வந்து இவங்க வந்து காவு கொடுத்தா கூட பரவாயில்ல, காசு வந்தா முக்கியம் அப்படின்னு பேசுறாங்க அப்படின்னு விக்டிம் பிளேம் பண்றாங்க, விக்டிம் ஷேம் பண்றாங்க. இதையும் வன்மையாக கண்டிக்கிறேன். அவங்க பாதிக்கப்பட்டவங்க, அவங்களுடைய வல்னரபிலிட்டிஸ, அவங்களுடைய வீக்னஸ ஒரு கூட்டம் பயன்படுத்திக்கிட்டு இருக்கு. நம்ம கோவம்லாம் அந்த கூட்டத்து மேலதான் இருக்கணுமே தவிர பாதிக்கப்பட்ட அந்த குடும்பங்கள் மீது இல்லை. அவங்க வீட்டுல அவங்க ஒரு உயிரை இழந்திருக்கிறாங்க. ரொம்ப இமோஷனலி சார்ஜ் அட்மாஸ்பியர். அங்க வந்து சரியான ஒரு மனநிலையோட திங்க் பண்றக்கூடிய கெப்பாசிட்டியில கூட அவங்க இருக்க மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது அவங்களுடைய வல்னரபிலிட்டிஸ், அவங்களுடைய பலவீனங்களை பயன்படுத்தி கொண்டு ஒரு கூட்டம் அவங்களை அப்படி பேச வைக்குது. இது எவ்வளவு பெரிய ஆபத்து. அப்போ நாம உண்மையான குற்றவாளி யாரு, இப்படி பேச வைக்கக்கூடிய அந்த கூட்டம் தானே, அவங்களதான் நாம விமர்சனம் பண்ணமே தவிர பாதிக்கப்பட்ட அந்த குடும்பங்களை நேம் பண்ணியோ ஷேம் பண்ணியோ எந்த பிரயோஜனமும் இல்லை. அதை செய்யறதுனால போன உசுறு திரும்பி வரப்போறது இல்லை. இங்க போனவங்களுக்கான நியாயத்தை தான் நாம தேடிட்டு இருக்கோம். இதை ஏன் மென்ஷன் பண்றேன்னா, கரூர்ல இறந்து போனவர்கள்ல பெரும்பாலும் குழந்தைகள், பெண்கள். அப்போ இதை அரசியலாக்குறதை தாண்டி எல்லாரையும் கேள்வி கேளுங்க. இதற்கான மாரல் ரெஸ்பான்சிபிலிட்டி யாரு எடுத்துக்கணும், லீகல் ரெஸ்பான்சிபிலிட்டி யாரு எடுத்துக்கணும், இது போன்ற சம்பவங்கள் இனியும் நடைபெறாமல் இருக்க என்ன செய்யணும், இதெல்லாம் தானே ஒரு சொசைட்டியா நாம பேச வேண்டியிருக்கு. இதுதானே ஒரு ஆரோக்கியமான ஒரு டிஸ்கஷனா இருக்கும்.
பொலிட்டிக்கல் டிஸ்கஷன்ஸ் இருந்துகிட்டே இருக்கும். அரசியல் தான் பண்ண வந்திருக்காங்க, அவியல் பண்ண வரல, இதெல்லாம் ஓகே. இதெல்லாம் தாண்டி ஒரு ஆரோக்கியமான ஒரு சோசியல் டிஸ்கஷனா இதை மாற்றணும், இதை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தணும். அது அன்பார்ச்சுனேட்லி இங்க நடக்க மாட்டேங்குது எல்லா சம்பவங்களையும். இந்த விஷயத்துல மாண்புமிகு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களுடைய நிலைப்பாடை நான் பாராட்டினேன். ஏன் பாராட்டினேன்? சம்பவம் நடந்த உடனே இதற்கு எந்த பொலிட்டிக்கல் கலரும் பூசாம, இன்ஃபேக்ட் ஒரு படி மேல போய் எந்த தலைவரும் தன்னுடைய தொண்டர்கள் சாகணும்னு விரும்ப மாட்டாங்க அப்படின்னு சொன்னார். அதுதான் mark of a true statesman. ஆனா சம்பவம் நடந்த 24 மணி நேரத்துக்குள்ள ஏகப்பட்ட கான்ஸ்பிரசி தியரிஸ பின்னி மத்த இடங்கள்லாம் நடக்காதது கரூர்ல ஏன் நடந்தது, சிஎம் சார் என்ன பழி வாங்குறீங்களா அப்படிங்கிற ஒரு பொலிட்டிக்கல் நரேட்டிவ் செட் பண்ணது யாரு? மு க ஸ்டாலின் அவர்கள் எப்படி ஆரோக்கியமா இந்த விஷயத்தை அணுகுனாரோ அதே ஆரோக்கியத்தோட எதிர்கட்சிகளும் அணுகி இருந்தா இன்னைக்கு யாரு தப்பு பண்ணாங்க அப்படிங்கறத தாண்டி இது போன்ற சம்பவங்கள் நடக்காம எப்படி பாதுகாப்பது அப்படிங்கறத நோக்கி இந்த டிஸ்கஷன் நகர்ந்திருக்கும். சாதிய ஆணவ படுகொலைகளாக இருக்கட்டும், தலித்துகளுக்கு எதிராக நடக்கக்கூடிய ஒடுக்குமுறைகளாக இருக்கட்டும், பெண்கள் பாதுகாப்பு விஷயங்களாக இருக்கட்டும், தேசத்தின் பாதுகாப்பு விஷயங்களாக இருக்கட்டும், இது எல்லாத்துலயுமே ஒரு பை பார்ட்டிசன் இல்ல மல்டி பார்ட்டிசன் அப்ரோச் தான் தேவைப்படுது. உங்களுடைய அரசியல் ஆதாயங்கள் எல்லாம் தள்ளி வச்சுட்டு தயவு செஞ்சு இத ஒரு நேஷனல் இஷ்யூவா என்னைக்கு இந்த பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் அணுக ஆரம்பிக்கிறாங்களோ அப்பதான் இந்த நாடு உண்மையிலேயே ஒரு சமூக முன்னேற்றத்தை நோக்கி நகரும். அது வரைக்கும் இத ஒரு இன்சிடென்டா வரும்போது பேசுவோம், இதெல்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்லுவோம். அதற்கப்புறம் அந்த பப்ளிசிட்டி ஹீட் எல்லாம் அடங்குனதுக்கு அப்புறம் எல்லாரும் அவங்க அவங்க வேலையை பார்த்துட்டு போயிடுவாங்க. அடுத்த சம்பவம் நடக்கிறது. ஆட்சிகள் மாறலாமே தவிர காட்சிகள் என்னைக்குமே மாறாது.